ஜூன் மாதம் முழுக்கும் புதனின் சஞ்சாரங்கள் தப்பில்லை. அது மாதத்தின் கடைசி வாரத்துல குருவோட சேர்ந்து ராசிக்குள்ளே வர்றது பிரமாதம். அதே சமயத்துல ராஜோகாதிபதி சுக்கிரனும் பாத்தீங்கன்னா மேஷத்திலே மாதம் முழுவதும் இருந்து கடைசி நாள் வந்து ரிஷபத்துக்கு வர்றாரு, அதுவும் அற்புதம். செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருந்து கடகத்துல நீச்சமா இருந்து மாதத்தின் இரண்டா இரண்டாவது வாரமே வந்து மூன்றாம் இடம் என்று சொல்லப்படுகிற நட்பு ஸ்தானத்துக்கு, நட்பு வீட்டுக்கு சிம்மத்துக்கு மாறுறாரு, அதுவும் நல்ல விஷயம். ஸோ சுக்கிரன் புதன் செவ்வாய் எல்லாமே பரவாயில்லை. சூரியன் பாத்தீங்கன்னா மாதத்தின் மிடில் மிடில் ஒரு ஜூன் பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்த சூரியன் மிதுனத்துக்குள்ளேயே ராசிக்குள்ளேயே வரார், குருவோட சேர்றார். புதனும் அங்க மாதத்தின் இறுதியில சேரும் பொழுது அந்த முக்கூட்டு கிரகங்கள் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குதுங்க. ஸோ இது வந்து என்ன தெரியுதுன்னா, நல்லாவே ஒரு முயற்சி எடுத்து அவங்களுடைய மிதுன ராசிக்காரர்கள் போன ஒரு வருடமாக செய்த விரயங்கள், போன வருஷம் ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிகளுக்கு விரயமோ விரயம். ஏன்னா குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஆறு எட்டை பார்த்து கடன் தொல்லை, விரயங்கள், ஈஸியா கடனை பெற்று எதிர்பார்க்காத கடனை பெற்று அதை எப்படி அடைக்க போறோம்னு தெரியாம இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்கள், குடுக்கல் வாங்கல்ல வந்து நிறைய சிக்கல்கள், அது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு இருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இப்போ முதல் கடனை அடைக்கக்கூடிய வழி, முதல் செலவை நிறுத்தக்கூடிய வழி, அடுத்தடுத்து எப்படி அதை வந்து மீண்டு வரப்போறோங்கிற மாதிரி உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய வழியை கொடுக்கக்கூடிய, அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்டார்டிங் பாயிண்டா வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகிறது. மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல உத்வேகத்தோட படிக்கிறது, என்ன படிக்கணுங்கிறது இது வரைக்கும் கிளாரிட்டி இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ நல்லாவே ஒரு கிளாரிட்டி பெற்று இதுதான் நம்ம பண்ணணும், இதுதான் நமக்கு உகந்தது, இதுதான் ஹையர் ஸ்டடீஸ் நம்ம பண்ண போறோம். அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்க, அரசு உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிளாரிட்டியும் ஒரு நல்ல ஒரு திடமான ஒரு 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 எண்ண ஓட்டங்களும் அது மாதிரிங்கிற ஒரு படிப்பு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்குங்க. கலைத்துறையில, ஐடி துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பிரமாதமான வளர்ச்சிகள் இந்த மாதம் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய முதல் வாரமாக, முதல் மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகிறது.